Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். சுகாதாரத்துறை மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய masubramaniam தற்பொழுது அமெரிக்காவில் ஒரு உல்லாச பயணத்துல இருக்கிறாரு. ஆனால் இங்கே அவருடைய துறை என்பது நாரி கிடக்கிறது. தினம்தோறும் அவர் சார்ந்த துறைகள்ல குறைபாடுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பாடாய்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாமளே பல முறை ஆதாரத்தோடு பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், சுகாதாரத்துறை முற்றிலுமாக சீரழிந்து கிடக்கிறதுன்னு சொல்லி. ஆனால் அதை பற்றி துளியும் கவலைப்படாத இந்த masubramaniam இன்றைக்கு அமெரிக்காவில் ஒரு உல்லாச பயணத்தில் இருக்கிறாரு. கேட்டாக்க நான் மனோநல மருத்துவர்களுடைய மாநாட்டுல கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அங்க அவருக்கு பார்க்கக்கூடிய வேலை எப்படி இருக்குனாக்க, ஒரு டிராவல் யூடியூபர், ஒரு டிராவல் வீலாகர் என்ன வேலை பார்ப்பாங்களோ அந்த வேலையை தான் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு அங்க அமெரிக்காவில பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த தெருவுல போனாலும் அங்க ஏதாவது ஸ்பெஷாலிட்டி இருந்தாக்க, அங்க ஏதேனும் சிறப்பு இருந்தா அதை வீடியோவா எடுத்து போட்டோவா எடுத்து போடக்கூடிய வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. மனுஷன் அங்க போயும் திருந்தல, அங்க போய் மாரத்தான் ஓடி இருக்கிறாரு. இங்கதான் தெரு தெருவா ஓடிக்கிட்டு இருந்தாருனாக்க அங்க போய் மாரத்தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு அமைச்சருக்கான வேலையா? அறிவு என்பது சுத்தமா இந்த மா சுப்பிரமணியனுக்கு இருக்கா? மாரத்தான் ஓடுறதா அமைச்சருடைய வேலையா? விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆளெல்லாம் தூக்கிட்டு வந்து சுகாதாரத்துறையில போட்டு ஏன் ஏன் தமிழ்நாட்டு மக்களை கொல்றீங்க, கொன்னு குவிக்கிறீங்க? இப்படி ஒரு கேடுகட்ட அரசு எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? இல்ல இப்படி ஒரு கேடுகட்ட அமைச்சரை எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? நான் ஒண்ணும் சும்மா போற போக்குல அவதூறு பரப்புவதற்காக பேசல. இன்னைக்கு இரண்டு சம்பவங்கள் மிக முக்கியமான சம்பவங்கள் இந்த சுகாதாரத்துறை சம்பந்தப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. அதை தமிழக ஊடகங்களும் மௌனமாக அப்படியே மறைத்து விட்டது. ஆங்கில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறது. நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாணியம்பாடி பகுதியில அறிவு பல் மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவமனை இருக்கு, தனியார் மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில ரெண்டாயிரத்தி மூணுல ஸ்ரீராம் என்பவர் தன்னுடைய தாயாரை சிகிச்சைக்காக பல் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த தனியார் மருத்துவமனையில சிகிச்சை அளிச்சிட்டு வந்த ஒரு சில வாரங்கள்ல அவருடைய தாயார் வந்து இறந்து போறாங்க. ஏன் இறக்குறாங்கன்னு இவருக்கு தெரியல. உடனடியாக அதை விசாரிக்கும் போதுதான் தெரியுது, அதே மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த கிட்டத்தட்ட எட்டு பேரு இறந்திருக்கிறாங்க அதே வருஷத்துல அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவரு மாவட்ட அந்த சுகாதாரத்துறை இருக்குல்ல அங்க போய் புகார் அளிக்கிறாரு. அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட சுகாதாரத்துறை என்ன பண்ணுதுனாக்க, அவர்கள் ஒரு குழுவை அமைச்சு, சிஎம்சி குழுவை அமைச்சு அவங்க போய் அங்க ஆய்வு பண்றாங்க, சோதனை பண்றாங்க. அவர்கள் நடத்திய விசாரணையில என்ன வெளிவருது அப்படின்னாக்க, அந்த பல் மருத்துவமனையில சுகாதாரமற்ற முறையில சிகிச்சை அளிச்சிருக்காங்க. சலைன் பாட்டில திறக்கக்கூடிய ஒரு கருவி இருக்கிறது. அந்த கருவியினுடைய பெயர் வந்து பெரியோஸ்டியல் லிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய கருவி தான். அதை வைத்து அந்த சலைன் பாட்டிலையும் திறந்திருக்கிறாங்க. அந்த பல் மருத்துவம் பார்க்க வராங்கல்ல அவங்களுக்கும் அதை வச்சு வைத்தியம் பார்த்திருக்காங்க. பார்த்தது தப்பு இல்ல, அதை கிளீன் பண்ணிட்டு சுத்தமான முறையில் அந்த வைத்தியம் பார்த்திருக்கணும் இல்ல. இவங்க என்ன பண்றாங்கனாக்க, அந்த பாட்டில திறந்துட்டு அப்படியே கொண்டு போய் அந்த வாயில, அந்த நோயாளிகளுடைய வாயில வச்சு சிகிச்சை பண்றது. அதை கழுவாம அப்படியே வச்சிருந்து அடுத்த நோயாளி வந்து அவனுக்கும் அதே கருவியை கொண்டு போய் சிகிச்சை பண்றது. இப்படியாக கிட்டத்தட்ட பதினோரு பேர் அவர்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல எட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, இவர்கள் அந்த சுகாதாரமற்ற முறையில அந்த சலைன் பாட்டிலையும் திறந்துட்டு அதே கருவியை கொண்டு போய் ஒவ்வொரு பேஷனுடைய வாயிலையும் வச்சு அவங்க வந்து வைத்தியம் பார்த்ததன் விளைவு அந்த கருவியில பாக்டீரியா தொற்று ஏற்பட்டு, அந்த பாக்டீரியா பெயர் பர்கோல்டேரியா சூடமல்லே அப்படின்ற ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியா என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த நோயாளிகளுடைய ரத்தத்தின் வழியாக உள்ள புகுந்து மூளையை தாக்கி அந்த எட்டு பேரும் உயிரிழந்திருக்கிறாங்க.
ஒரே மருத்துவமனையில சிகிச்சை பெற்ற எட்டு பேர் சுகாதாரமற்ற முறையில் வைத்தியம் பார்த்ததால் இறந்திருக்கிறாங்க. இதற்கு யார் பொறுப்பேற்கணும்? இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுப்பேற்கணும், இந்த சுகாதாரத்துறை பொறுப்பேற்கணும். அந்த எட்டு பேருடைய உயிரை பற்றி இன்றைக்கு இதுதான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் விவாதமா வந்திருக்கணும். எட்டு பேர் சுகாதாரமற்ற முறையில் சிகிச்சை அளித்ததால் உயிரிழந்திருக்காங்க என்ற இந்த செய்தி தானே தமிழகத்துல ஊடகங்கள்ல விவாதங்கள்ல கொண்டு வரப்பட வேண்டியது, இதுதானே தமிழக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டியது. ஆனால் அனைத்து ஊடகங்களும் நவ துவாரத்தையும் பொத்தி கொண்டு இருக்கிறது. ஆங்கில ஊடகங்கள் இந்த செய்தியை பிக்கப் பண்ண பிறகுதான் அப்புறமாக இணையதளங்கள்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன செய்தி நிறுவனம் இருக்குல்ல, இணையதளத்துல மட்டும் செயல்படக்கூடியது, அது பிக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இன்றைக்கு பேசுகிறது. அப்ப இவ்வளவு நாள் ஏன் மறைச்சிங்க? ஏன் தமிழக ஊடகம் மறைக்கிறது? ஆட்சியாளர்களுக்கு உறுதுணையாக போகிறதா? அப்ப அந்த எட்டு பேர் இறந்தாங்களே, உடனடியாக அதை சீல் வச்சு அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்ல? ஏன் இந்த தமிழக அரசு எடுக்கவில்லை? இதற்கு இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுப்பேற்கணும் இல்ல? ஆனால் இவர் அமெரிக்காவில உல்லாசத்துல இருக்கிறாரே. அப்ப இந்த எட்டு பேருடைய உயிருக்கு யார் பாதுகாப்பு? அந்த ஒரு மருத்துவமனை தானே. அரசு மருத்துவமனையிலே ஆபரேஷன் பண்ண ஒரு குழந்தையோட கையை பிச்சை எடுத்த நியூஸ் எல்லாம் இருக்குது. ஒரு காவலருடைய பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க போய் தவறான சிகிச்சை அளித்து அந்த காவலருடைய பெண் குழந்தை பாதிக்கப்பட்டு அவர் கதறின காணொலிகள் கூட இருக்கிறது. அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் பிணமாக வரக்கூடிய செய்திகள்லாம் இருக்கிறது. அப்ப இந்த அளவிற்கு சுகாதாரத்துறை சீர்கெட்டு கிடக்கிறது. இதன் துறை சார்ந்த அமைச்சர் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார், ஊர் சுற்றி கொண்டிருக்கிறார். ஒரு யூடியூபர் செய்ய வேண்டிய வேலை இவர் செஞ்சிட்டு இருக்காரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினே வீடியோ போட்டுக்கிட்டு அவரு சுத்திக்கிட்டு இருக்காரு, ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. அப்ப அவரு கீழே இருக்கிற அமைச்சருக்கு எப்படி பொறுப்பு வரும்? அவனுங்களும் அதே வேலை தானே பார்ப்பாங்க. இன்றைக்கு அந்த வேலை தானே பார்த்துட்டு இருக்காங்க. ஆட்சி நடத்த தெரியாமல் இன்றைக்கு மக்களின் உயிரை காவு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். முறையாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவமனையோ தனியார் மருத்துவமனையோ ஒரு அரசு குழு போய் முறையா ஆய்வு பண்ணக்கூடிய வேலையை இவர்கள் செய்கிறார்களா? ஏன் செய்ய மறுக்கிறார்கள்? தமிழ்நாட்டுக்குள்ளதானே இருக்கிறது தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் அதை போய் முறையா மாதத்துக்கு ஒரு முறையா அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது போய் ஆய்வு பண்ணணும்ல. அப்பயாவது அந்த தனியார் மருத்துவமனைகளுக்கு கொஞ்சம் வந்து பயம் இருக்கும், அரசு நம்மளை கண்காணிக்குது அப்படின்ற ஒரு பயம் இருக்கணும், நாம சுத்தமான வைத்தியம் கொடுக்கணும், ஒரு தரமான மருத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பொறுப்பு வரும். ஆனால் அப்படிப்பட்ட வேலைகளை இந்த தமிழ்நாடு அரசு செய்வதாகவே தெரியவில்லையே. அரசு மருத்துவமனையிலே இங்க நாறி போய் கிடக்கிறது. அரசு மருத்துவமனையில் உள்ள பயந்து பயந்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த லட்சணத்துல டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம் என்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு மக்கள் போற்றும் நல்வாழ்வுத்துறை, மக்கள் புகழும் மருத்துவத்துறை, இந்தியாவே நாம தான் மருத்துவத்துறையில முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம இந்த மா சுப்பிரமணியம் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. சரிங்க, இந்தியாவிலே நீங்க தான் நம்பர் ஒன்னு மருத்துவ வசதிகள்ல கொடுக்கறதுல, மருத்துவத்துறையில நாங்க தான் நம்பர் ஒன்னு சொல்றீங்கல்ல, மக்கள் புகழும் மருத்துவத்துறைன்னு வந்து பேட்டி கொடுக்குறீங்கல்ல, என்எம்சி நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து மருத்துவ கல்லூரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. இந்த விவகாரம் தெரியுமா?
மா சுப்பிரமணியத்துக்கு தெரியுமா? இல்ல மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா? இவர்கள் பேப்பரை படிச்சா தானே. இவங்கெல்லாம் ஊர் சுற்றிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு எப்படி தெரியும்? என்னன்னு தெரியுமா? நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கு, சரியான பேராசிரியர்கள் கிடையாது உங்களுடைய மருத்துவ கல்லூரிகள்ல, அவர்களுடைய வருகைகளும் குறைவாக இருக்கிறது. ஏன்னா பயோமெட்ரிக் சிஸ்டம் வச்சிட்டாங்க மெடிக்கல் காலேஜ் எல்லாம். ஒருத்தவங்க வராங்கனாக்கா அதை பஞ்ச் பண்ணிட்டு தான் பயோமெட்ரிக் முறையில் தான் என்ட்ரியே போக முடியும். அப்படிதான் வந்து அட்டண்டன்ஸ் போடுவாங்க. அதை வைத்து ஆய்வு பண்ணதுல, அதாவது நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் ஆய்வு பண்ணதுல தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரிகளில் பணிபுரியக்கூடிய பேராசிரியர்கள் எண்ணிக்கை போதவில்லை. அப்படியே இருக்கக்கூடிய பேராசிரியர்களும் நேரத்திற்கு வருவதில்லை, அடிக்கடி லீவு போடுறாங்க, அவங்களுடைய அட்டண்டன்ஸ் வருகை பதிவேடு மிக குறைவாக இருக்கிறது, தரமான கட்டமைப்பு வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கு நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் என்ன பண்ணிருக்குனாக்க நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. இதை நீங்க வந்து உடனடியாக சரி பண்ணணும். இதை உடனடியாக சரி செய்யவில்லை என்றால் மருத்துவ மாணவர்கள் சேர்க்கையே தடைபடும். போன தடவை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அந்த என்எம்சி நோட்டீஸ் அனுப்பி இவங்க அபராதம் கட்டி அப்புறமா வந்து மருத்துவ சேர்க்கையில தொடங்கினாங்க. அந்த ஆய்வுக்குழு வரும்போது மட்டும் இவர் வந்து நாடக வேடம் போடுவாங்க. எல்லா பேராசிரியர்களும் இருக்கிற மாதிரி தரமான வசதிகள் இருக்கிற மாதிரி நாடகம் போடுவாங்க. அவங்க போனோடனே பழைய குருடி கதவை தொடடின்ற நிலைமைக்கு இந்த மருத்துவமனைகள்லாம் வந்துடும், மருத்துவ கல்லூரிகள்லாம் வந்துடும். அப்போ முப்பத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கு, மொத்தம் முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாடு முழுக்க இருக்கு. அதுல முப்பத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிக்கு அந்த என்எம்சி நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. என்னமோ நீங்க சொன்னீங்களே, நாங்க தான் சுகாதாரத்துறையில மருத்துவத்துறையில இந்தியாவே நாங்க தான் முன்னோடி, எங்களை அடிச்சுக்க முடியாது, எங்கள் மருத்துவத்துறையை மக்கள் புகழறாங்க அப்படின்னு உட்காந்துட்டு பெருசா பேட்டி கொடுத்தீங்கல்ல. இன்னைக்கு முப்பத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க, பதில் சொல்லுங்க. ஆனால் இதையெல்லாம் கவனிப்பதற்கு முதலமைச்சருக்கும் நேரம் கிடையாது, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியனுக்கும் நேரம் கிடையாது. இங்க கொளத்தூர்ல வயதான பாட்டிகளோடு முதலமைச்சர் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் அமெரிக்காவுக்கு போய் மா சுப்பிரமணியம் ஒரு யூடியூபர் பார்க்கக்கூடிய வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறாரு. எப்படிங்க விளங்கும் இந்த தமிழ்நாடு சொல்லுங்க பாப்போம். அப்போ வாணியம்பாடியில கிட்டத்தட்ட எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதற்கு பொறுப்பேற்கக்கூடியது இந்த சுகாதாரத்துறை. இங்க நம்ம சுகாதாரத்துறை, அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் கீழ் இருக்கக்கூடிய அந்த மா சுப்பிரமணியம் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கீழ் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளாக இருக்கட்டும், மருத்துவமனைகளாக இருக்கட்டும், தரமான கட்டமைப்பு வசதி கிடையாது, சரியான பேராசிரியர்கள் கிடையாது, அவருடைய வருகையும் குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்எம்சி நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கு முப்பத்தி ஐந்து கல்லூரிகளுக்கு. ஆனால் இவர்கள் வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் மருத்துவத்துறையில் நாங்கள் தான் முன்னோடின்னு வெறும் வாய் சவலால் மட்டும் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் இன்றைக்கு கொத்து கொத்தாக செத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு மருத்துவமனை அந்த சிஸ்டமே அப்படியே கொலாப்ஸ் ஆகி கிடக்கிறது. மருத்துவத்துறையே மொத்தமா வந்து தமிழ்நாட்டுல கொலாப்ஸ் ஆகி கிடக்குது அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா இவர்களை கண்காணிக்க சரியான ஆட்கள் கிடையாது. இவர்கள் ஊர் சுற்றிகளாக இருக்கிறார்கள், ஊர் மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள், ரீல்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, பைத்தியம் முடிச்சுட்டு திரியிறானுங்க. திமுக காரன் ஒவ்வொருத்தனும் பைத்தியம் முடிச்சுட்டு திரியிறானுங்க. எங்க போய் வீடியோ எடுக்கலாம், எங்க போய் ரீல்ஸ் எடுக்கலாம், என்ன பாட்டு போடலாம் அப்படின்னு பைத்தியம் முடிச்சு திரியிறானுங்களே தவிர ஒருபோதும் மக்களுக்காக பணிபுரியணும், இந்த பிரச்சனை இருக்கு, இதை சரி செய்யணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறது. முதலமைச்சர் அங்க கிழவிங்களோட ஆட்டம் போட்டுட்டு இருக்கும்போது அமைச்சர்கள்லாம் ஏமாத்துறையா போயா பேசி பேசி அழுத்து போகுது, வெறுத்து போகுது. என்னடா இவங்கெல்லாம் இந்த மாதிரி பைத்தியக்காரங்க கையெல்லாம் ஆட்சியை கொடுத்துட்டு இப்படி வந்து நொந்துகிட்டு இருக்குமே அப்படின்னு தோணுது. பொறுத்து வந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமா செம்மடி அடிக்க போறோம். அன்னைக்கு இவனுங்கெல்லாம் வீட்டுல உட்காந்து கதற போறானுங்க. அத்தனை தமிழக அமைச்சர்கள், தற்போதைய தமிழக அமைச்சராக இருக்க அத்தனை பேர் மீதும் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். இவர்கள் அடித்த கொள்ளை, இவர்கள் இருந்த கவனக்குறைவு, இவர்கள் கவனக்குறைவாக இருந்ததனால் ஏற்பட்ட பாதிப்புகளை பற்றி முழுமையான ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு மொத்த பேரையும் தூக்கிட்டு போய் உள்ள வைக்கணும். அந்த வேலையை எடப்பாடி பழனிசாமி பாப்பாரான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் இந்த தற்கூரி கூட்டத்தை நாம ஆட்சி அமைக்க விட்டோம்னாக்க தமிழ்நாடு சுடுகாடா மாறிடும். நன்றி.